மாநிலத்தினுடைய செயலாளர் அக்கா மலர்கொழி அவர்கள் இருக்கிறார்கள் மாவட்டத்தினுடைய முன்னாள் தலைவர் ஐயா சின்னசாமி அவர்கள் இருக்கின்றார்கள் நேற்று அவர் அவர்கள் இன்னத்தின திருமண விழா யாத்திரை பங்கேற்ற மேடையில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் பாலசுப்பிரமணியம் அவர்கள் துணைத் தலைவர் மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் குணசேகரன் அவர்கள் துணை தலைவர் அக்கா கலாமணி அவர்கள் துணை தலைவர் அண்ணன் தங்கராஜ் அவர்கள் மண்டல் தலைவர் வேலுச்சந்திரன் அவர்கள் சுரேஷ் அவர்கள் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த யாத்திரையில பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய திருப்பூர் வடக்கு பகுதியினுடைய அன்பு சொந்தங்களுக்கு தமிழகத்தினுடைய வேறு வேறு பகுதியில் இருந்து மெதுவாக இன்னைக்கு திருப்பூரை தாமரை கடலாக பல்லிடத்தை தாமரை அலையாக நரேந்திர மோடி இருந்து இரண்டு மணிக்கு இங்கே வந்திருக்கும்

நிறைவு பகுதி நிறைவு நாள் மேலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி பேசுவதற்காகத்தான் இந்த நிறைவு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறோம் அதனால தான் யாத்திரை நடக்கக்கூடிய இடத்தையும் கூட சுருக்கி இருக்கின்ற காரணம் நீங்கள் அங்க போகணும் உங்களை அதிக நேரம் இங்கே வைக்கக்கூடாது என்கின்ற ஒரு காரணத்தினால் வந்திருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் எங்களுடைய அன்பார்ந்த நன்றிகளை தெரிவித்தேன் அண்ணன் முருகன் அவர்கள் சொன்னது போல தமிழக அரசியலை அடியோடு புரட்டி போடக்கூடிய யாத்திரையாக எம்மன் எம்மாக்கள் யாத்திரை

மக்களுக்கான சாமானிய அரசியல் மோடி அரசியல் வேண்டும் என்பதில் எல்லோரும் அடுத்த பிரதமர் விஷயம்

ஆனா எல்லா உள்ள இளைவன் அண்ணன் அவர்களுக்கு பணி செய்வதற்கு எல்லா விதமான அற்புதமாக பல ஆண்டுகள் சிலைக்க வேண்டும் என்று வாழ்த்து குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்த எல்லாருடைய தலைவர்களுக்கு தன்னர்களுக்கு நன்றி தெரிவித்தோம் அதிக நேரம் நம்ம பேசாமீங்க நேரடியா நாம மைதானத்திலே சந்திக்க போகின்றோம்

ஒரு வரவேற்பத்திறைவு செய்திருக்கின்றாத்திரை நடத்த முடியவில்லை காரணம் நீங்கள் அங்கே வர வேண்டும் என்று ஆனால் உங்களை அங்கே காரணமாக இருக்கின்றோம் எல்லா நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு பெரியவர்கள் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தேன் உங்களை உண்மை உடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தி கிரேட் இந்தியா நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் இப்போதும்